இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா 300 GSM கொடுத்துருக்காங்க. ஓகே, தார்ப்பையோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா அல்ட்ரா டச் 100% வாட்டர் ப்ரூஃப். இனஸ் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டீல் ரிங்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெல் அறுவடை பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் ஏறினா கூட நம்மளுக்கு தார்ப்பை டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்றவங்க இந்த தார்ப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகேங்களா? மீடியம் குவாலிட்டியில் நம்ம பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கூட வரதில்லை, நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகிடுது, கிழிஞ்சிடுது, நம்மளுக்கு அடுத்த வருஷம் வர்றதில்லை. அதனால நம்மளுக்கு திக்னஸான தார்ப்பை வேணும் அப்படின்னாக்கா இந்த 300 GSM நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. இது கீழே தார்ப்பை போட்டுட்டு அது மேலே பார்த்தீங்கன்னாக்கா உழுவுல் காய வைக்கணும் அப்படின்னாக்கா இந்த தார்ப்பை நீங்கள் தாராளமாக நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த தார்ப்பையில் என்னென்ன சைஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2க்கு 15, 15க்கு 18, 18க்கு 24, 30க்கு 18, 30க்கு 24, 30க்கு 30, 30க்கு 40, 40க்கு 40 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 300 GSMல ஹெவி குவாலிட்டியில் நம்மக்கிட்ட தார்பை ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இந்த தார்ப்பை எதுக்கு பயன்படும் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். இந்த தார்ப்பை எதுக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது சொல்லிடுறேன். இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீட்டு கூரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து 2 வருஷம் 3 வருஷம் லைஃப் வர மாதிரி இந்த கருப்பு கலரில் 300 GSMல கேட்குறீங்க. தார்ப்பை வீட்டு கூரைக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் போடலாம். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷம் வரைக்கும் லைஃப் வந்தால் போதும் அப்படின்னாக்கா இந்த தார்ப்பை நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு கொட்டாய்க்கு நான் போடணும், பட் எனக்கு 2-3 வருஷம் லைஃப் வரணும் அப்படின்னாக்கா நான் இந்த தார் வெயிலுக்கு நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். அதாவது இது வந்து HDP பிளாஸ்டிக்ல ஹெவி குவாலிட்டியில திக்னஸாக கொடுத்துருக்காங்க. பர்சன்ட் வாட்டர் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. UV material அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் வெயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் நான் ஒரு வருஷம் வரைக்கும் லைஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு மேலே கூட வரலாம். பட் இருந்தாலும் என்னுடைய சஜஷன் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு இது போகாது, கலர் ஷேட் ஆகாது. ஓகேங்களா? தார்ப்பை வந்து நான் எதுக்கு ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா விவசாய பயன்பாட்டிற்கு தாராளமாக இந்த தார்ப்பை நீங்கள் பயன்படுத்தலாம். இது தவிர்த்து வேலை முடிஞ்சதும் நான் வந்து ஈவினிங் ஆனால் எடுத்து மடித்து வச்சிடுவேன் அப்படின்னாக்கா இந்த தார்ப்பை நீங்கள் 100% நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Gandhi road market bus stop ஆலங்காயத்தில் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. சப்போஸ் இந்த 300 GSMல ஹெவி குவாலிட்டியில் திக்னஸான தார்ப்பை உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா இதோட இன்னும் ஹெவி குவாலிட்டிலையும் தார்ப்பை இருக்குது. ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ மழை காலத்தில் கூரை வீட்டுக்கு நீங்கள் போடுறீங்க, அந்த மாதிரி தார்ப்பை வேணும்னா கூட நம்ம கிட்ட இருக்குது. ஓகேங்களா? இந்த 300 GSMல கருப்பு கலர்லேயே பார்த்தீங்கன்னா ISC பிரிண்ட்ல வர்ற தார்ப்பை கூட நம்ம கிட்ட இருக்குது. ஓகேங்களா? கிழித்தாலும் கிழிக்க முடியாத தார்ப்பை வித் வாரண்டியோட இருக்கிற தார்ப்பை கூட நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேற தார்ப்பை பற்றி நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கேட்குற தார்ப்பை பற்றி நான் அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா?